ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்று சஷ்டியில் அதிர்ஷ்டவேல் திருச்செந்தூரிலிருந்து அனுப்பி உள்ளேன். தொட்டுவிடு என் செல்லவே, நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் செல்ல பிள்ளையே, நீ வெகு நாட்களாக கைகூடி வராத காரியம் உனக்கு கூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடுவது. உனது வாழ்க்கைக்கு இந்த முருகப்பெருமானே பாதுகாப்பு. யாம் இருக்க பயம் ஏன்? நீ கேட்ட வரம் ஒன்று நான் தரப்போகிறேன். நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகிறாய். பல உறவுகளிடத்தில் அவமரியாதை, எதிர்ப்புகள் என நீ அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது என் பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உன் நல்ல குணம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கை, ஆம் செல்லமே, தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. என்றும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. ஆகவே கடந்து போன கடினமான நாட்களிலும் எனக்கு அன்புடன் அமுது படைத்து உன்னை நினைத்த என் கண்களால் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. நான் இருக்கும் என் வாழ்வில் எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. ஏனென்றால் நீ விதைத்த நல்ல செயல்கள் விருட்சமாக போகிறது. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இதோ உனக்கான ஆனந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்கப் போகிறேன். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ சம்பாதிப்பதற்கும் சாதிப்பதற்கும் மட்டுமே நீ இந்த பூமியில் பிறக்கவில்லை என் செல்லமே. மாறாக இந்த பூமியின் மதிப்பை கூட்டவே நீ பிறந்துள்ளாய். ஆகவே அதை முத முதலில் உணர்ந்து கொள். உடைந்த மேகங்கள் தான் மழையை கொடுக்கின்றன. உடைந்த மேகங்கள் தான் மழையை கொடுக்கின்றன. உடைந்த நிலம்தான் உணவுக்கு வழி கொடுக்கிறது. உடைந்த மனதோடு இருக்கும் நீ உயர்ந்தே தீர்வாய். ஆகவே உனக்கான நேரம் இதோ துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நான் என்றும் உனக்காக உனக்குள்ளேயே உயிரோடு இருக்கிறேன்.
இந்த நல்ல விடியல் உனக்கு நல்லதாக நல்லது ஒரு வெற்றியை வெற்றிக்கு வழி செய்து விட்டேன். பெயர், புகழ், வசதி என நீ விரும்பிய அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழப்போகிறாய். உன்னை தேடி ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய வாய்ப்புகள் வரப்போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வருகின்ற வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக முன்னேறி விடுவாய். உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். அதேபோல்தான் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். இதே மாதிரியான சூழ்நிலையில் நீ இருக்க மாட்டாய். கடினமான சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளிவர கொண்டு வரக்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கான பல இலக்குகளை உனக்கு நிர்ணயித்து உள்ளேன். அந்த இலக்குகளை நோக்கி நீ பயணம் செய்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். ஒன்று மட்டும் நல்லா தெரிந்து கொள், எல்லாமே ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். இதோ உனக்கான விடியல் உன் அருகிலேயே உள்ளது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் நீ என்னை கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடம் சேர்ப்பேன். நான் நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். இந்த முருகப்பெருமான் மீது நீ சந்தேகப்படக்கூடாது. ஆம் செல்லமே, என் அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம், ஆம் செல்லமே, அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. நம்பிக்கையில் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். ஆம் செல்லமே, உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. பலம் கொண்ட திடமான மனதோடு எப்போதும் இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. எது வந்தபோதும் கலங்காதே. சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தந்திருக்கிறேன். உனக்கு பின் இருப்பது நான் தானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் இதோ நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். அதில் நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய். வாழ்க்கையில் உயர்வாய் என் செல்லமே. மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதைகளை நட்டுவை.
இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். ஆம், இது இயற்கையின் விதி. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த முருகப்பெருமான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே வா. அனைத்தும் சுபமாகவும் சுகமாகவும் முடியும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. நீ இருக்கப் போகும் காலத்தில் விலகி விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் நேசித்துச் செல். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களை நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது. அவர்கள் வேண்டாம் என்றால் நீ அவர்களை விட்டுவிட்டு நீ தைரியமாக உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னை விரும்புகிறவர், உன்னை அனுசரித்து போகின்றவர்களை மட்டும் நீ நேசி. அதைத்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடங்கள் இல்லாமல் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இதோ நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், உன் பின் தெரியும் நான் இந்த முருகப்பெருமான் கூறுவது உண்மைதான் என்று. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். அனைவருக்கும் விரும்பும்படி வாழ்வாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். உன் கர்ம வினைகள் விலகிவிட்டது. செல்வம் உன் வீடு தேடி வரும். மனதில் என்றும் ஒரு நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்ப்பதற்காகவே தான் இந்த முருகப்பெருமான் விரும்புகிறேன். இதோ என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஆம் செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்ட வேலை அனுப்பியுள்ளேன். தொட்டுவிட்டாய் அல்லவா? நீ நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.